ஹலோ, இன்றைக்கும் ஒரு பத்திய சமையல் மாதிரி தான் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். ஒரு தேங்காய் சேர்க்காம உடம்புக்கு கொஞ்சம் நன்னாக்கும் இந்த தொகையலும் இந்த கூட்டும். இந்த தொகையல் எதில் பண்ண போறேன்னா வெந்தய தொகையல். வெந்தயத்தை மெயின் இன்க்ரீடியன்ட் அதான். கூட்டு வந்து பொள்ளங்காய் கூட்டு. அந்த கூட்டில் வந்து நான் தேங்காய்லாம் அரைச்சி விட போகிறதில்ல, வெறுமனுக்கு இந்த கூட்டுப்பொடி ஒன்று சொல்லிட்டு தரேன். அதை போட்டு இந்த கூட்டை பண்ணால் நல்லா இருக்கும் உடம்புக்கும். அந்த நிறைய பேர் இப்போ வந்து இப்போ வயசானவாளெல்லாம் அந்த தேங்காய்லாம் அரைச்சி விட்டு சாப்பிட முடிய மாட்டேங்கிறது பாருங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு கொஞ்சம் நீங்கள் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தேங்காவை அரைச்சி விட்டு கூட அப்புறம் அவளுக்கு வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு சொல்லித்தரலான்னு இருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. மெயின் வந்து வெந்தயம், தனியா, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், புளி, மிளகா வத்தல், உப்பு. தேவைப்படுறவா கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கோங்க, இல்லை வேண்டான்னா அதை விட்டுடலாம். தாளிச்சு கொட்டுறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, மஞ்சப்பொடி, இதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இலுப்பச்சட்டி காஞ்சோடனே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுப்போம். ஃபர்ஸ்ட்டு பெருங்காயத்தை போட்டுப்போம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை போட்டுக்கோங்க, ஒரு டீஸ்பூன் தனியா, புளி இதுலேயே பிச்சு பிச்சு போட்டலாம், இல்லை ஊற வச்சு அரைக்கிறவா அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா சிவப்பாக வறுத்துக்கணும். அதை அடுப்பை சின்னதாகவே வச்சுன்னு வறுத்துக்கோங்க. அப்போதான் இந்த வெந்தயம் நல்லா பொரிஞ்சு மணம் வரும் அதில். அப்புறம் இப்போ இந்த மிளகாவை போடுறேன் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம், ஏன்னா அது கருகிடும் பாருங்க மிளகா. இப்போ இதுலேயே கூட தேவையான அளவு உப்பு போட்டு விட்றேன். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். ஸோ இந்த மிளகா இதெல்லாம் எடுத்து விட்றேன். இப்போ இதை நல்லா சிவப்பாக வறுபட்டு எடுத்து பாருங்க, எடுத்து விடலாம். இது ஆறின உடனே இதை அரைச்சின்னு வரலாம். இப்போ இதை ஆறி எடுத்து இதை அரைச்சிட்டு வரேன் பாருங்க. இதை ஃபஸ்ட்டு இதை க்ரஷ் பண்ணிட்டு வரேன். இந்த வெள்ளத்தையும் இதில் போட்டேன், எங்களுக்கு வேணும் அதனால போட்டுக்கிறேன். உங்களுக்கெல்லாம் வேண்டாம்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மட்டை தான் போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ இதை பொடி பண்ணிட்டு வந்துட்டேன்னா இப்போ இது சொட்டு ஜலம் விட்டு அரைச்சிடலாம். பார்த்தீங்களா, இந்த மட்டா ஜலத்தை விட்டு இதை அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ இதை எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிப்போம். இதில் 2 கரண முட்டை வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இது காஞ்சதும் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வாசனையாக இருக்கும். பட் வேணாங்கிறவா விட்டுருங்க, பல்லு கடிக்க முடியலன்னா விட்டுருங்க. அப்புறம் மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு, வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது, கலராகவும் இருக்கும் சாதம் பசைஞ்சு சாப்பிடும்போது. அப்புறம் அடுப்பை சின்னதாக்கிட்டு இந்த அரைச்ச விழுது அதில் போட்டுருவோம். போட்டு இதில் ஒரு பரட்டு பரட்டிப்போம். இது 2-3 நாளைக்கு நல்லா இருக்கும். அது தொகையல் வெளிலையும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுடுங்க. ஒரு சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். சாதத்துக்கு மெயினாக பிசைஞ்சிட்டு இந்த கூட்டை தொட்டுன்னு சாப்பிட்டா ரொம்ப அமிர்தமாக இருக்குது. மட்டா ஜலத்தை விட்டு அது பாருங்க அவ்வளோ ஒட்டின்னு இருக்க மிக்சி மூடியெல்லாம் அலம்பி அதிலே விட்டு விட்றேன். ஏன்னா நம்ம ஒரு வதக்க வதக்க போகிறோம்ல, தண்ணி சுண்டிடும். அப்போ இப்போ எல்லாம் தண்ணி வத்திட்டு ஒரு 2 மினிட்ஸ் கூட அல்ல போதும். இந்த அளவு வதக்கினா சுருண்டு வந்துடுத்து பாருங்க. அடுப்பு அணைச்சுட்றேன். வெந்தய தொகையல் ரெடி. வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும்.
இப்போ இந்த பொள்ளங்காய் கூட்டுக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. இது ஒரு 200 கிராம் திட்டத்துக்கு பொள்ளங்காவை அலம்பிட்டு நெருக்கி இதை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பருப்பு பாருங்க, ஒரு சின்ன கரண்டி தான் நான் போட்டிருக்கேன். பொதுவாக நிறைய பருப்பை போட வேண்டாம், பொத பொதன்னு அடைச்சுக்கிறது பாருங்க, சாப்பிட முடியல ஹெவியா பருப்பு இருந்தாலும். அதனால ஒரு சின்ன கரண்டியில பயத்தம் பருப்பும் ஒரு ஸ்பூன் கடல பருப்பும் வாசனைக்காக போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதை கொஞ்சம் ஊற வச்சிருக்கேன். இப்போ அடுத்து இதுக்கு தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு ஆஸ் யூஷுவல். இதுக்கு ஒரு பொடி அந்த கூட்டு பொடி ஒன்று பண்ணி அது மேலே போடலான் இருக்கேன். எப்படின்னா மிளகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகா வத்தல், இதை வெறும்ன வானலியில, வெறும் வானலியில வறுத்துட்டு பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பொடி பண்ணி வச்சுட்டா எல்லா கூட்டுக்கும் தேங்காய் அரைச்சி விடாத கூட்டுக்கெல்லாம் நம்ம வந்து அதை போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். நம்ம நார்மல் எண்ணெயில் தாளிச்சு கொட்டிக்கூட கொட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் கொட்டினா கொஞ்சம் மனமா இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் வந்து இது பண்ண போறது இல்லை. சரி, அப்புறம் பெருங்காயம் கொஞ்சம், மஞ்சப்பொடி, அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். ஃபர்ஸ்ட் இந்த கூட்டு பொடி அரைக்கிறத காட்டுறேன் பாருங்க. வானொலி காஞ்சதும் மட்ட அளவு அரைக்க முடியாது நம்ம மல்டி மிக்சியில் இல்லையா? ஓரளவு அரைச்சி வச்சுட்டா அப்புறம் கூட யூஸ் ஆகும். அது ஒரு கரண்டி நான் வந்து உளுத்தம் பருப்பு போட்டுன்னு இருக்கேன். இது பாருங்க, நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டுன்னு இருக்கேன். இது ரெண்டையும் ஃபர்ஸ்ட் வறுத்துப்போம். அந்த ஜீரகத்தை நான் இப்போ போடலை, கொஞ்ச நேரம் ஆட்டும், ஏன்னா அது கருகி போயிடும் பாருங்க. இது கொஞ்சம் வறுபட நாழி ஆகும், உளுத்தம் பருப்பும் இந்த மிளகும் இல்லையா, அதுக்காக தான் அதுக்கப்புறம் இதை போடலான் இருக்கேன். மிளகா வத்தலையும் ஜீரகத்தையும் பாதி வறுபடட்டும். அடுப்பை மீடியமாகவே வச்சுக்கோங்க. பற்றியெல்லாம் இப்போ நல்லா கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ இந்த ஜீரகத்தை போட்டுடலாம். ஏன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் போட்டிருக்கேன். மிளகா வத்தல் அதையும் போட்டுடலாம். கரெக்டாக இருக்கும். அந்த ஜீரகம் பொரியறதுக்கும் இந்த மிளகா வத்தல் வறுபடுறதுக்கும் சரியாக இருக்கும். பொரியறது பற்றில அவ்வளோதான். நான் இந்த அடுப்பை அணைச்சிட போகிறேன். இந்த சூட்லேயே குறையும் இதுவாகிடும். இன்னும் வச்சுருந்தோம்னா இது கருப்பாயிடும். இப்போ இதை தட்டுக்கு மாற்றுறேன். இது ஆடுறதுக்குள்ளேயும் நம்ம இந்த புடலங்காவை வேக விட்டுருவோம் குக்கரில். இப்போ பாருங்க, இதை நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு குக்கரில் மெட்டா ஜலத்தை விட்டுப்போம். மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு. இது நம்ம பொடி போடுறதால நம்ம அரைச்சி விட போகிறது இல்லை. அதனால பெருங்காயத்தை நான் அப்படியே கிள்ளி இதில் போட்டுற போகிறேன். இதுலேயே நல்லா வந்து வாசனையாக இருக்கும். நான் இதை வாஷ் பண்ணி நல்ல தண்ணியில் தான் வச்சுருக்கேன் இந்த பருப்பை. இப்போ இதில் போட்டு விட்றேன். அப்புறம் இதுக்கு மேலே இந்த காயை போட்டுருவோம். போதும், ரொம்ப ஜலம் விட வேண்டாம். ஏன்னா அதே வேற விட்டுக்கும் இல்லையா, நீர் காய் பாருங்க. அதனால ஓரளவு இருந்தால் போதும். காயில் உப்பு பிடிக்கணுமோ இல்லையோ, மட்டா மேலாக அந்த உப்பு துளி போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடிட்டு அவ வாத்து குக்கருக்கு ஏற்ற மாதிரி சவுண்டு விட்டுக்கோங்க. இது ஒரு 3 சவுண்டு வரணும் அந்த ப்ரெஷர் பேன். அதுக்குள்ளேயே நம்ம இந்த பொடியை அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ பாருங்க, இது ஆறி எடுத்து இப்போ இதை பொடி பண்ணிட்டு வரேன். இது இந்த மாதிரி அரைச்சுட்ருங்க. இப்போ இந்த குக்கர் திறந்து பார்க்கலாம்.
இது பார்த்தீங்களா நல்லா வெந்துடுத்து, பருப்பு மழையே வந்திருக்கு பாருங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு சின்னதாக வச்சுப்போம். இப்போது நான் மட்டா காய்க்கான உப்பு தான் போட்டேன். இப்போ அந்த கூட்டுக்கான உப்பு இன்னும் கொஞ்சம் போடணும், அதை போட்டேன். மொத்தமாக இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருப்பேன், போதும். ரொம்ப இழுக்காது, மட்டா தானே பண்ணுறோமோ. அப்புறம் இந்த அரைச்சி வச்ச பொடியில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம். அதை பார்த்தாலே தெரியும் திட்டம். போதும், இந்த பொடியே சரியாக இருக்கும். இப்போ வந்து இதில் 2 கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்களா இதே கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். இன்னும் நம்ம சாப்பிட்றதுக்குள்ளேயும் இன்னும் கெட்டியாயிடும். இன்னும் கொஞ்சம் ஜலம் விடுறேன் நான். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் கறியாட்டமாக கரண்டி கரண்டியாக போட்டுக்க முடியாது. கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தானே தொட்டுன்னு சாப்பிட முடியும். அந்த தொகையல் சாதத்துக்கு கொஞ்சம் நீர்க்கவே இந்த மாதிரி எடுத்து வச்சேன்னா சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். சப்போஸ் ரொம்ப நீர்க்க நீங்கள் தண்ணி விட்டுருக்கேன், வேக விடும்போது கொஞ்சம் சில காயெல்லாம் நிறைய தண்ணி விடும். அந்த மாதிரி ஆயிடுத்துன்னா கொஞ்சோண்டு மாவு கரைச்சி விட்டுக்கோங்க, அரிசி மாவு. அரிசி மாவு இல்லைன்னா 2 கோதுமை மாவு கரைச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், கூட்டு இறக்கிடுறேன். இந்த தாளிச்சு கொட்டிடலாம். சட்டியில் காஞ்ச உடனே கொஞ்சோண்டு நான் தேங்காய் எண்ணெய் தான் இன்னைக்கு விட போகிறேன். ஏன்னா நம்ம தேங்காய் வந்து இதில் அரைச்சி விடலை. அப்படி தேங்காய் எண்ணெய் வேணாங்கிறவ நார்மல் அவாவா யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் விட்டுக்கோங்க. இது நல்லா 1 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன் பாருங்க. இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடிச்சதும் உளுத்தம் பருப்பு 2. சப்போஸ் குழந்தைகளுக்கெல்லாம் தேங்காய் வேணும்னா நீங்கள் ஒரு கரண்டி வேணாதவா எடுத்து வச்சுட்டு தேங்காய் துருவலை இதில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதில் போட்டுருங்கோ. இப்போ இதில் விட்டுறேன். கூட்டு ரெடி. இது வந்து ஒரு டயாபெட்டிக் டயட்னே சொல்லலாம். ஏன்னு சொல்லுங்க, வெந்தய Thogayal நல்லது. அடுத்து அந்த கூட்டில் பாருங்க புரோட்டீன் பருப்பு போட்டிருப்போம். நெக்ஸ்ட் அந்த புடலங்காய் நார்ச்சத்து மிக்க நீர்க்காய் அதை சேர்த்துக்கோங்கன்னு சுகர் பேஷண்ட்டுக்கெலாம். அதனால் கண்டிப்பாக இதை பண்ணி பாருங்க. சுகர் பேஷண்ட் இல்லாதவாலும் சாப்பிட்லாம், இது உடம்புக்கு நல்லது. எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.